அவசியம் இல்லையா? ஆகவே தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய இந்த பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நாம் வலியுறுத்தியிருக்கிறோம். வணக்கத்துக்குரிய அருமை ஆனால் அவரே சொல்லிட்டாரு, ஆனால் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இந்த நாடக உலகத்திற்கு, திரை உலகத்தில் இன்னைக்கு முன்னணியில் இருக்கிற மிகப்பெரிய நாடி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வதே புதுச்சேரி மண்ணுக்கான ஒரு பெரிய பெருமை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்திருந்தாலும் கூட, தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்திருந்தாலும் கூட.
ஆ, இங்கே பாருங்க, பாருங்க.
போடுங்கண்ணா, போடுங்கண்ணா. எம்எல்ஏ சார், நீங்கள் கொஞ்சம் போடுங்க.
இங்கே பாருங்க, பாருங்க, பாருங்க. ஆ, இங்கே பாருங்க, பாருங்க. ஆ, ஓகேண்ணா.
ம், சூப்பர். எல்லாரையும் கவர் பண்ண.
ஆ, இருங்க, அப்படிங்க.
எங்கடா போட, எங்க கூட வந்து நீ.
அதனால் நாம் அவருடைய புகழை நினைவு போற்றும் இந்த வாய்ப்பு நன்றி பாராட்டுகிறேன்.
அடுத்த பிறந்த நாளை சிறப்பாக அதுக்கு நீங்களாம் உறுதுணையாக இருந்தால்.
தமிழ் பொறுத்தனால தமிழ்லாம் நல்லா.
இளைய தலைமுறை உருவாக்குவோம். நன்றி. அடுத்து கலைமாமணி கலிபெருமான் கவிதை.
நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் நினைவுரை.
ஒரே நிமிஷம், அடுத்து நம்ம எடுக்கணும்.
முத்தெடுக்கும் தூத்துக்குடியில், முத்தெடுக்கும் தூத்துக்குடியில் முத்தாக பிறந்தவனே, கலைத்தாயின் மூத்த குடிமகனே, நாடக கலையின் மூலவனே, சத்தாக நாடகத்தில் சரித்திரம் படைத்தவனே, முதல்வனே, நாடக தந்தையே சங்கரதாஸ் சுவாமிகளே வாழ்க வாழ்க. சங்கரனே சங்கரனே சங்கரதாஸ் சுவாமிகளே வாழ்க. சங்கடம் நீக்கி நாடகங்கள் எங்கும் நடத்தியவரே வாழ்க. கலைக்காக தன்னையே அர்ப்பணித்த கர்ம வீரரே வாழ்க. நிலை கொண்ட உந்தன் புகழ் எங்கும் பரவ வாழ்க வாழ்க. கலைத்தாய் பெற்றெடுத்த கலைஞரெல்லாம் உன்னையே, கலைத்தாய் பெற்றெடுத்த கலைஞரெல்லாம் உன்னையே சிலை வடித்து தொழுதிடுவர் பலகாலமும் என்றும் எங்கும். தங்குதடை எதுவுமின்றி நாடகம் செழுமையுடன் நடத்திடவே, தங்குதடை எதுவுமின்றி நாடகம் செழுமையுடன் நடத்திடவே எங்கும் துணையிருப்பாய் தந்தையே சங்கரதாஸ் சுவாமிகளே. சிவலோகம் நீங்கள் அங்கு சென்றிடாமல் சொத்தாய் சொத்தாய் புதுவை மண்ணுக்கு சொந்தமாய் ஆனவனே, மரணமில்லா பெருவாழ்வாய் மரணித்த பெருமானே, மரணமில்லை உந்தனுக்கு கலைஞர்கள் வாழும் வரை. மரணமில்லை உந்தன் என்ன கலைஞரெல்லாம் தொழுதிடவே, கலை உலகின் சிகரமே, காண கிடைக்காத பொக்கிஷமே, நிலை கொண்ட புகழின் உச்சாணியே, என்றும் நீர் வாழ்க வாழ்க வாழ்கவே.
அதான் காட்சி.
நாடக தந்தை சங்கர.
அங்கே போய் நீ கிளம்பி நான் வந்துடுறேன்.
சங்கர இளம் வயதில் பண்டிதர்களால் புலவரானவர்.
கருவடி வைப்போம்.
கணக்கர் பணியை துறந்து நாடக உலகில் கலைநாயகர் ஆனவர். நாடக ஆசிரியர், நாடக பயிற்றுனராய் பரிமளித்து நாடக தமிழின்.
சரிண்ணா.
ஓடிக்கொண்டிருக்கிறது.
தம்பி
பொதுமக்களின் பாராட்டுக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
கார்த்தி.
நாடக தந்தை கடோர்கஜன் போன்ற பல வேடங்களில் வாழ்ந்திருக்கிறாய். நடிகராக, எழுத்தாளராக, மரபு கவிஞராக, பாடல் ஆசிரியராக, பன்முகை தொண்ட மாமனிதனாக திகழ்ந்திருக்கிறாய். ஆங்கில நாடக நூல்களை அழகான தமிழ் நூல்களாக மாற்றி தந்திருக்கிறாய். தூத்துக்குடியில் பிறந்து புதுவையில் மறைந்தாலும் உங்களை
இவ்வளோ கத்தி அப்படியே இருக்கு இருக்கு இருக்கு. பின்னாடி ஒருத்தர்.
நம்ம லோக்கல் எல்லாத்தையும்
அனைவருக்கும் வணக்கம். சங்கர்தாஸ் சாமிகளுடைய 157வது பிறந்த நாள் இன்று சிறப்பாக ராதே அறக்கட்டளை சார்பாக கொண்டாடப்படுகிறது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு பாஸ்கரன் சாமா அவர்கள் இங்கே வந்து சங்கர்தாஸ் சுவாமிகளுக்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து கவிஞர்களுடைய பாமாலையெல்லாம் சூட்டப்பட்டது. ஆண்டுதோறும் இங்கே சங்கர்தாஸ் சாமிகளுடைய நினைவு நாள் அரசு சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். அதுக்காக மகிழ்ச்சி. நெடுநாளாக நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சியை நாங்கள் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் அரசு வந்து அவருடைய பிறந்த நாளையும் கருத்தில் கொள்ளணும். ஏன்னா எல்லா தலைவர்களுக்கும், புதுவையில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் நினைவு நாளையும் பிறந்த நாளையும் தொடர்ந்து அரசு கவனம் செலுத்தி அதற்கான சிறப்பு செய்து கொண்டு வருகிறது. சங்கர்தாசர் மட்டும் பிறந்த நாளிலே கவனிக்கப்படவில்லை என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. பல நாடக கலைஞர்கள், தமிழ் அறிஞர்கள், சந்த கவிஞர்கள் எல்லாருடைய மனதிலும் இருக்கின்ற நீண்ட ஒரு வடுவாக இது இருக்கிறது. அதை போக்கும் விதத்திலே அரசை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். கலைப்பண்பாட்டுத்துறையும் கலைப்பாட்டு அமைச்சர்களையும் தொடர்ந்து ஆண்டுதோறும் நீங்கள் பிறந்த நாளையும் கொண்டாட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறோம். இந்த ஆண்டு அதை மீண்டும் நாங்கள் வலியுறுத்துவோம். எனவே அரசு பிறந்த நாளையும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பது அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.